நான் காலேஜ் படித்த காலத்துலேருந்தே வந்து பெரம்பூரில் தான் இருக்கேன். இப்பயும் வந்து அம்மா வீட்டில் நார்த் மெட்ராஸ் தான். உள்ளே வரும்போதே அவ்வளோ வைபாக இருக்கும். நார்த் மெட்ராஸ் தான் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். பட் இன்னைக்கு உள்ளே நுழையும் போதே வந்து அவ்வளோ ஹாண்டிங்காக, அவ்வளோ ஸ்கேரியாக இருக்குது நம்ம ஊரை பார்க்குறதுக்கு. ஏன்னா நேற்று நைட்டு நம்ம ஆம்ஸ்ட்ராங் சாரோட நியூஸ் கேட்டதுலேருந்து இன்னைக்கு காலையில் விடிஞ்ச உடனே சென்னையை பார்க்கவே வந்து அவ்வளோ ஸ்கேரியாக இருக்குது. அவ்வளோ பெரிய ஒரு தலைவர், ஒரு தேசிய கட்சியோட தலைவர், அசால்ட்டாக ஒரு 6 பேர் வந்து வெட்டி போட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த தைரியம் எங்கேருந்து வந்தது? ஆல்ரெடி அவர் இழந்தாச்சு, அதுவே அநியாயமான விஷயம்னு மனசு பதறுது. அடுத்தது என்ன தோணுதுன்னா, இதுக்கப்புறம் அரெஸ்ட் பண்ணிட்டு இந்த ஒரு 6 பேரை கூட்டு வந்து கொடுப்பாங்கல்ல, நியூஸ்ல தான் காட்டுவாங்கல்ல, அந்த 6 பேராவது நிஜமாவே வெட்டின 6 பேர் தானா, இல்ல யாரையாவது கூட்டு வந்து சரண்டர் பண்ண வைப்பாங்களா அப்படின்னு இன்னொரு பக்கம் ஒரு பயமா இருக்கு. எப்படி நம்புறது? நீங்க அரெஸ்டே பண்ணா கூட இவங்க தான் வெட்டியிருப்பாங்கன்னு எப்படி நம்புறது? ஏன்னா சும்மா ஒரு கோவத்துல அப்படியே வெட்டிட்டு போனா அது வேற, அதுவே தப்பு, அது வேற கதை. பட் இவ்வளோ கோல்டு மர்டரு, இவ்வளோ பிளான் பண்ணி பெரிய ஆட்கள் இல்லாம அவ்வளோ பெரிய கேஷ் கொடுக்காம இவ்வளோ ஒரு தைரியம் யாருக்குமே வராது. இது கண்டிப்பா நியூஸ்ல வரும், இது பெரிய விஷயம் ஆகும்னா வெட்டுறவங்களுக்கு கண்டிப்பா தெரியும். அப்போ வந்து ஒரு பிளானிங் இல்லாம அதை பண்ணியிருப்பாங்க. மகாராஜான்னு ஒரு படம், அந்த படத்துல வந்து ஒரு குப்பை தொட்டி காணா போவோம். குப்பை தொட்டிங்கிறது கொஞ்சம் எக்ஸாஜரேட்டடா இருந்தாலும் நட்டீஸ் வந்து எல்லாருக்கும் ஃபோன் பண்ணுவாரு, போலீஸார் பேர் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணுவாரு, இந்த மாதிரி ஒரு கேஸ் இருக்கு, நீ வந்து ஆஜராவறியா, நீ அதுக்கு பதிலா திருநன் ஒத்துக்கிறியா ஒத்துக்கிறியா நிறைய பேரை கேட்பாரு. அப்போ அது டெஃபினட்டா அது வந்து எல்லா இடத்துலயும் நடக்கிறது தானே. ஒரு சின்ன கேஸ்க்கே யாரோ பண்ணதுக்கு ஆள் கிடைக்கலன்னு யாரோ ஒருத்தங்க ஒத்துக்கிறதுக்கு போறாங்கன்னா, இவ்வளோ பெரிய கேஸ் முன்னாடியே பிளான் பண்ணி நீங்க மர்டர் பண்ணியிருக்கீங்க. அப்ப அதுல வந்து நீங்க கவலைப்படாதீங்க, இதுக்கு பதிலா இந்த 6 பசங்க வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே பிளான் பண்ணாம பண்ணிருப்பாங்களா அப்படின்னு மனசு வந்து பதறுது. நிஜமாவே நீங்க கூட்டு வந்தா கூட எங்களால இனிமே நம்ப முடியாது யாருன்னு. அவர் ஒரு ஆணு, ஒருத்தரை தள்ளுறதுக்காவது ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கக்கூடிய ஒருத்தங்க, கேர்ள்ஸ் கம்பேர் பண்ணா பசங்க கொஞ்சம், அது ஒரு கட்சியில இருக்காரு, கொஞ்சம் ஆளுங்க அந்த இடத்துல இருந்திருப்பாங்க. அவங்களுக்கே இந்த நிலைமைனா, ஒரு சாதாரண வீட்டுல இருக்கவங்க, ஒரு சிங்கிள் பேரண்டா இருக்கவங்க, குழந்தைங்களை வச்சுட்டு இருக்கவங்க, வெறும் வயசானவங்க மட்டும் இருக்க வீடு, இப்போ அவங்கெல்லாம் எப்படி வந்து வாழ்வாங்க? இவங்களுக்கு இந்த நிலைமைனா நாங்கெல்லாம் எப்படி நிம்மதியா வீட்டுல வந்து வாழ்றது நார்மல் பீப்புள்லாம்? இப்போ ஒரு ஸ்விக்கி இருக்கு அப்படின்னா அவங்க அந்த யூனிஃபார்ம் ஏன் போடுறாங்கன்னா நம்மளோட நம்பிக்கைக்காக தான். ஓகே, இவங்க வெளியாள் கிடையாது, இவங்க இதுலதான் ஒர்க் பண்றாங்கன்றது தான் ஸ்விக்கியோ ஜொமேட்டோவோ ஏதோ ஒரு டெலிவரி ஆப் வந்து ஒரு யூனிஃபார்ம் போட்டு வராங்க. அந்த யூனிஃபார்ம் போட்டு 6 பேர் சேர்ந்து ஒருத்தர் இந்த பக்கம் 3 பேர் அந்த பக்கம் 3 பேர் பிடிச்சிட்டு ஒருத்தன் வெட்டுறான்னா அப்ப எப்படி நம்பி நம்ம வந்து டெலிவரி வாங்குறது? எந்த ஒரு பொருளுமே வீட்டுல சின்னதா யாராவது பைக்ல போகும்போது இப்படி உரசிக்கிட்டே ரோட்ல விழுந்துட்டாங்கனாலே அப்படியே ஒரு மாதிரி அடிவயிறுல ஒரு மாதிரி கலங்குற மாதிரி இருக்கும். ஐயோ இப்படி தேய்ச்சிட்டாங்களே ஐயோ அப்படின்னு ஓடி போகணும்னு தோணும். ஒரு 6 பேர் சேர்ந்து 2 கையும் டைட்டா புடிச்சிட்டு வெட்டுறாங்கன்னா அந்த மொமெண்ட் அவர் எவ்வளவு பயந்துருப்பாரு, கூட இருக்கவங்க அவர் எவ்வளவு ஸ்கேரியா ஃபீல் பண்ணிருப்பாங்க, அவர் எவ்வளவு துடி துடிச்சு செத்து போயிருப்பாரு.